Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். Pani Vizhum Malar Vanam சீரியலோட ஜான்வரி டூ இந்த வருஷத்தோட ஃபஸ்ட்டு எபிசோடு. ஸோ இன்றைக்கி ரிவ்யூ பண்ண போகிறோம். இன்றைக்கி எபிசோட் எங்கே ஆரம்பிச்சது அப்படின்னு பார்த்தோம்னா, கோயிலில் எல்லாருமே வந்து உத்தம ஃப்ராடு பண்ணா அப்படிங்கிற மாதிரி வந்து அவனை வந்து விசாரிச்சுட்டு இருக்கிறதுல தான் வந்து ஒரு விஷயம் தெரியுது. அவன் வந்து எல்லாமே வந்து அவனோட பினாமி பேரில் வந்து பண்ணனால அவன் அந்த கேஸ்லேருந்து தப்பிச்சிட்டான்ப்பா. எஸ், தப்பிச்சிட்டான், வேற வழியே இல்லை அவனை மாட்டி விட்றதுக்கு. ஸோ அவன் தப்பிச்சிருந்தாலும் அவனோட அந்த அதிகாரத்தில் இருக்கிறப்ப தான் வந்து அந்த தப்பு நடந்தது அப்படிங்கிறனால ஊர் மக்கள்லாம் சேர்ந்து அவனை பதவி விலக சொல்கிறாங்க. அவனை பதவி விலக சொன்னது மட்டும் இல்லாமல் அந்த கேஸில் எப்படியாவது ஒன்றை வந்து மாட்ட வைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி கார் ஒன்று ஒன்று சொல்லிட்டு போகிறாருன்ட்டு இருக்கேன். அதெல்லாம் அப்புறமேல் பார்த்துக்கலாம், நீங்கள் போங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவனை பதவி விலக சொன்னோடனே நானே ராஜினாமா பண்ணிடுறேன்ட்டு பதவியும் விலகுறான். அந்த பதவியை யாருக்கு கொடுக்கறது அப்படிங்கிற மாதிரி சொல்லி யோசிக்கிறப்ப வந்து அன்பு பேர் அடிபடுது. என்னது அன்பா அப்படிங்கிற மாதிரி வந்து வீட்டில் இருக்கவங்கெல்லாம் வந்து ராஜேஸ்வரி கலையரசிலாம் ஷாக் ஆகுறாங்க. ஏன் கதிர் கூட ஷாக் ஆகுறான் அப்படின்ட்டு இருக்கு. அது வந்து தாத்தாவுக்கும் கிருஷ்ணவேணிக்கும் மட்டும்தான் சந்தோஷம். லிங்கம் கூட வந்து அந்த பதவி வந்து இவளுக்கு போயிடவே கூடாது, ராஜிக்கு போயிடக்கூடாதுன்னு நினச்சாரு. அன்புக்கு போகிறது ஓகேவா அப்படிங்கிறது தெரியல. ஸோ அவர் வந்து அன்புக்கு அப்படின்னு சொன்ன உடனே வந்து எல்லாரும் ஷாக் ஆன மாதிரி தான் ஷாக் ஆனார். அதுக்கப்புறமா வந்து அந்த பதவி வந்து அவங்களுக்கு வேணாம் அப்படிங்கிற மாதிரி வந்து அன்பே சொல்லிட்டாங்க. அன்பு எனக்கு வேணாம், தாத்தாவுக்கு கொடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, தாத்தா எனக்கு வேணாம், என் பொண்ணுக்கு கொடுங்க, அவள் தானே இதுக்கு முன்னாடி இருந்தா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, பா எப்படியா வந்து பதவி வந்துருச்சுப்பா அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்களுக்கு வந்து ராஜேஸ்வரிக்கு வந்து அந்த பதவியை வந்து திரும்ப வந்து பெற்று கொடுத்ததுனால வந்து நன்றிங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சூப்பர் அப்படிங்கிற மாதிரி தம்ஸ்அப்லாம் கொடுத்துட்டு இருந்தான் கதிர் அப்படின்ட்டு இருக்க. வீட்டுக்கு போனோடனே வந்து இதை பற்றி பேசினாங்க. எப்படியோ நீ சொன்னதை செஞ்சுட்டம்மா, ரொம்ப நன்றிம்மா அப்படிங்கிற மாதிரி வந்து தாத்தா வந்து நன்றிலாம் சொல்லிட்டு இருக்கிறாரு அன்புக்கு. நீ தான் வந்து நம்ம குடும்பத்தோட மானம், இழந்த மானத்தை வந்து மீட்டு கொண்டு வந்திருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, கலையரசி வந்து அவனால் நடந்த பதவி, அதனால வந்து பதவி வந்து பறி போச்சு, திரும்ப அவளே வந்து வாங்கி தந்திருக்கா, இதில் என்ன பெரிய விஷயம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, ஏய் நீ சம்ம சும்மா இருக்க மாட்டியா அப்படிங்கிற மாதிரி வந்து கிருஷ்ணவேணி மிரட்டி அவளை துரத்தி விட்டுறாங்க. எல்லாரும் போனதுக்கப்புறம் வந்து இப்போ பேசிகிட்டு இருக்க இடையிலேயே வந்து லிங்கம் வந்து கிளம்பி போயிடுறாரு. இப்படி வந்து நீ வந்து செஞ்சது ரொம்ப நல்ல விஷயம், இந்த பதவி வந்து ராஜேஸ்வரி கொடுத்தது அது இன்னும் பெரிய விஷயம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கப்பயே வந்து கிளம்பி போயிடுறாரு. ஸோ அவருக்கு ஏதோ உடன்பாடு இல்லை அப்படிங்கிற மாதிரி தெரியுது. இதுக்கப்புறமா எல்லாம் போனதுக்கப்புறம் வந்து கதிர் மட்டும் நிற்கிறான். கதிர் வந்து லைட்டாக பார்த்து சிரிச்சுட்டு போகிறான் அப்படின்ட்டு இருக்க, என்ன இது இது ஏதோ புதுசாக இருக்கே அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ஸோ என்ன நடக்க போகுது, அன்பு வந்து எப்படி ட்ரீட் பண்ண போகிறான் இதுக்கப்புறம் அன்பை அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்த்துடலாம் அப்படிங்கிறது தான். இதை முடித்த கையோட இன்னொரு சைடு அனு இருக்கால்ல, அவட்ட வந்து பார்க்குறக்காக இந்த இன்னொருத்தர் இருக்கிறான்ல ராஜேஷ், அவன் வந்து வர்றான். எதுக்கு வர்றான் அப்படின்னு பார்த்தோம்னா, டிரைவிங் லைசன்ஸ் ஒன்று வந்து அந்த லைசன்ஸை வந்து உள்ளே வச்சு கொடுத்துருந்தான்ல நோட்ஸில், அதை வாங்குறதுக்காக வரேன்ட்டு வந்து காசும் கொடுக்குறான். அப்போ அதை வாங்காமல் நீ வந்து காசெல்லாம் கொடுக்காத, ஃப்ரெண்டாக உதவி செஞ்சு இப்படிலாம் பண்ணாத, நான் வந்து ட்ரீட்டாக வாங்கிக்கிறேன், நீ வந்து எனக்கு வந்து ஏதாவது சாப்பாடு வாங்கித்தா அந்த ஐநூறுரூவாய்க்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். ஸோ அதையுமே ஓகே சொல்லிடுறான். அதுக்கு முன்னாடியே வந்து மேல் வீட்டுக்காரங்க இருக்கிறாங்கல்ல, அவங்க வந்து கேட்டுட்ருக்கிறாங்க, என்னாச்சு, எதுக்கு வந்து இவன் நின்றுட்டுருக்கிறான், இவன் தானே முன்னாடி வந்து பிரச்சனை பண்ணான் அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்ருக்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவன் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணறதுக்கு தான் வந்திருக்கான், அவன் ஹெல்ப் பண்ணதை வந்து திரும்ப நான் செய்ய போகிறேன் அப்படிங்கிற மாதிரி ஏதோ வந்து சொல்லி சமாளிச்சிட்டு இருக்கிறா அப்படின்ட்டு இருக்க. இதுக்கப்புறமா ராஜேஷ்கே வந்து புரிஞ்சிருச்சு அவன் நமக்காக பேசுகிறா அப்படிங்கிற மாதிரி. இதை வச்சே நான் வந்து உன் மனசில் இடம் பிடிக்கிற மாதிரி, இப்போ வீட்டுக்குள்ளே வர முடியலனாலும் உன் மனசுக்குள்ளே வர்றதுக்கு சீக்கிரமாக வேலையை பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து அவன் யோசிச்சுட்டு போகிறான்ட்டு இருக்க. இங்கிட்டு வந்தோம்னா இன்னொரு சைடு வந்து கிருஷ்ணவேணி வந்து கிச்சனில் உட்காந்து ஏதோ வந்து யோசிச்சுக்கிட்டே வந்து காய்கறியெல்லாம் நறுக்கிட்டு இருக்கிறாங்க. அன்பு வரா, அன்பு வந்தோடனே பார்க்குறா, அவங்க ஏதோ டிஸ்டர்பாக இருக்காங்கன்னு தெரிஞ்சு என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்குறா. ஒன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீங்கள் யோசிக்கிறது என்ன அப்படிங்கிறத என்னால் கெஸ் பண்ண முடியுது, அது என்னன்னு சொல்கிறேன், நீங்கள் என்னன்னு சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்ல என்ன சொல்கிறான் அப்படின்னு பார்த்தோம்னா, லிங்கா அப்பாவுக்கு வந்து இப்படி பதவி கொடுத்தது, ராஜேஸ்வரி அம்மாவுக்கு வந்து பதவி கொடுத்தது வந்து அவருக்கு ஓகே இல்லையா அப்படிங்கிற மாதிரி கேட்குறதுக்கு, ஆமாம்மா அதுதாம்மா வந்து அவர் அப்படி தான் நினைக்கிறாரு, சின்ன வயசுலேருந்து நான் வந்து வந்ததுலேருந்தே பார்க்குறேன், கல்யாணம் ஆகி வந்ததுலேருந்தே மாமா நல்லவர் தான், அவர் எல்லாத்தையும் நல்லா தான் பார்க்குறாரு, என்னையுமே நல்லா தான் பார்த்துக்கிறாரு, ஆனாலும் வந்து அவருக்கு வந்து எந்த ஒரு பதவியுமே கொடுக்காத காரணம் என்ன அப்படிங்கிறது தெரில. சின்ன வயசில் அவர் ஏதோ தப்பு பண்ணிட்டு ஊதாரியாக தெரிஞ்சிருக்கலாம், இப்போ அப்படி இல்லை, அவர் வந்து ஒழுக்கமாக இருக்கிறாரு, ஆனாலும் அவர் மேலே ஏன் நம்பிக்கை வர மாட்டேங்குது அவருக்கு அப்படிங்கிறது தெரியல அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கா. ஸோ என்னவா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த இடத்துல வந்து தொடரும் போட்டு முடிக்கிறாங்க அப்படின்ட்டு இருக்க. ஸோ எப்படி இருக்க போகுது அடுத்தடுத்த எபிசோட் அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்த்துடலாம் அப்படிங்கிறதான். இப்படி தான் வந்து இன்றைக்கி எபிசோட் இருந்தது, இன்றைக்கி எபிசோட் நல்லாவே இருந்தது அப்படின்ட்டு இருக்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம்ப்பா நாளைக்கு எபிசோட் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத. நீங்கள் யாரெல்லாம் வந்து இன்றைக்கி எபிசோட் பார்த்துருக்கீங்க, இல்லை இந்த பாட்காஸ்ட் தான்ப்பா கேட்குறேன் அப்படின்னாலும் அது எப்படி இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட்டாக சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போ தானே நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.